புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி தாலுகா அம்புக்கோவில் முக்கத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வஃக்பு திருத்தச் சட்டத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை ஏப்ரல் 2 அன்று மக்களவையில் மத்திய அரசு நிறைவேற்றியது. அதனை எதிர்த்தும் திரும்ப பெற வலியுறுத்தியும் நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி அம்புக்கோவில் முக்கத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒன்றிய செயலாளர் ஹரிபாஸ்கர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் போராட்ட நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று வக்பு திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி பல்வேறு கோஷங்கள் எழுப்பினர். கறம்பக்குடி செய்தியாளர் வி. ராஜேஷ்.
அந்நியரை திணிக்காதே. வக்பு வாரிய உரிமைகளை, வக்பு வாரிய உரிமைகளை அதிகார திமிரால் பறிக்காதே, அதிகார திமிரால் பறிக்காதே. வக்பு சொத்து இறை சொத்து, வக்பு சொத்து இறை சொத்து. அதை திருட நினைப்பது, அதை திருட நினைப்பது ஆபத்து, ஆபத்து. மோடியே, மோடியே, அம்பானிக்கும் அதானிக்கும், அம்பானிக்கும் அதானிக்கும், கார்ப்பரேட் முதலாளிகளுக்கும், ஆக்கிரமிப்பு ரவுடிகளுக்கும், மல்லு கட்டும் மாஃபியாக்களுக்கும் வக்பு சொத்தை தாரை வார்க்க, வக்பு சொத்தை தாரை வார்க்க. இது உங்கள் வீட்டு அப்பன் சொத்தல்ல, இது உங்கள் வீட்டு அப்பன் சொத்தல்ல. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசு, மணிப்பூரில் அமைதி இல்லை, டோல்கேட்டில் கட்டண கொள்ளை, ஜிஎஸ்டியால் நிம்மதி இல்லை, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லை. பிரச்சனைகளை திசை திருப்பி மத பிரச்சனை தூண்டாதே, மத பிரச்சனை தூண்டாதே, மக்களை முட்டாளாக்காதே. நாடாளுமன்றம் என்பது, நாடாளுமன்றம் என்பது நாட்டு மக்களின் மனசாட்சி, நாட்டு மக்களின் மனசாட்சி.
பெரும்பான்மை என்பது இதற்கான பிரச்சனை. அரசியல் சாசனத்தை பாதுகாக்க, அனைத்து மக்களின் உரிமை காக்க, சமூக நல்லிணக்கம் வளர்த்தெடுக்க, சமூக நல்லிணக்கம் வளர்த்தெடுக்க, பாசிசத்தை முறியடிக்க, பாசிசத்தை முறியடிக்க அணிதிரள்வோம், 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 அணிதிரள்வோம். மலரட்டும், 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 மனித நேயம் மலரட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும்.